ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி ஓராம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
முதல் வாசகம் யோசுவா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி நான்கு, இறைவசனங்கள் ஒன்று முதல் இரண்டு, பதினைந்து முதல் பதினேழு மற்றும் பதினெட்டு முடிய. அந்நாள்களில் செக்கேமில் யோசுவா இஸ்ரேலின் எல்லா குலங்களையும் ஒன்று கூட்டினார். இஸ்ரேலின் முதியோர்களையும் தலைவர்களையும் நடுவர்களையும் அதிகாரிகளையும் அழைத்தார். அவர்கள் கடவுள் முன்னிலையில் ஒன்று கூடினர். யோசுவா எல்லா மக்களுக்கும் கூறியது: ஆண்டவருக்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வைக்கு தோன்றினால், உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ, இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்பொழுது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். மக்கள் மறுமொழியாக, ஆண்டவரை கைவிட்டு வேற்று தெய்வங்களை வணங்குவது எங்களிடத்தே அறவே நிகழாதிருப்பதாக. ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களையும் எங்கள் மூதாதையரையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். எங்கள் கண்முன் இப்பெரிய அடையாளங்களை செய்தார். நாங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளிலும் நாங்கள் கடந்து வந்த மக்களிடையிலும் எங்களை காத்தருளினார். நாங்களும் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்கள் கடவுள் என்றனர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள், ஆ சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள், ஆ சுவைத்து பாருங்கள், ஆ சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர்.
ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள். ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள்.
ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோர்க்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போக செய்வார்.
ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள். ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள்.
நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார்.
ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள். ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்துப் பாருங்கள்.
நேர்மையாளர்களுக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்து நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார்.
அவற்றுள் ஒன்றும் முறிபடாது.
ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்து பாருங்கள். ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்து பாருங்கள். ஆ, சுவைத்து பாருங்கள்.
தீயோரை தீவினையே சாகடிக்கும், நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார்.
ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்து பாருங்கள். ஆண்டவரே துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். ஆ, சுவைத்து பாருங்கள். ஆ, சுவைத்து பாருங்கள்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை. சகோதரர் சகோதரிகளே, கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்திருங்கள். திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாய் இருப்பது போல கணவர் மனைவிக்கு தலையாயிருக்கிறார். கிறிஸ்துவே திருச்சபையாகிய உடலின் மீட்பர். திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல மனைவியரும் தங்கள் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருக்க வேண்டும். திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். வார்த்தையாலும் நீரினாலும் அதனை கழுவி தூயதாக்குமாறு இவ்வாறு செய்தார்.
அத்திருச்சபை கறை திரையோ வேறு எக்குறையோ இல்லாமல் தூய்மையும் மாசற்றதுமாய் மாட்சியுடன் தம்மும் விளங்குமாறு இப்படி செய்தார். அவ்வாறே கணவர்களும் மனைவியரை தம் சொந்த உடல் என கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். தம் மனைவியின் மீது அன்பு கொள்கிறவர் தம்மீதே அன்பு கொள்கிறவர் ஆவார். தம்முடைய உடலை எவரும் வெறுப்பதில்லை, அதை பேணி வளர்க்கிறார். அவ்வாறே கிறிஸ்துவும் திருச்சபையை பேணி வளர்த்து வருகிறார். ஏனெனில் நாம் அவரது உடலின் உறுப்புகள். இதனால் கணவர் தம் தாய் தந்தையை விட்டுவிட்டு தம் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார். இருவரும் ஒரே உடலாயிருப்பர் என மறைநூல் கூறுகிறது. இதில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. இது திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் பொருந்துவதாக கொள்கிறேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, வசனங்கள் அறுபதிலிருந்து அறுபத்தி ஒன்பது வரை. அக்காலத்தில் இயேசு சொல்வதை கேட்டு அவருடைய சீடர் பலர், இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலேயே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவில் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினார்கள். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரண்டு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கின்றீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலைவாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கும் நமக்கும் இடையேயான உறவு மூன்று வடிவங்களை எடுக்கக்கூடும் என்று எல்லா ஆன்மீக மரபுகளிலும் சொல்லப்படுகின்றது. முதலாவதாக, கடவுளை ஓர் எஜமானனாக பாவித்து ஒரு அடிமையின் மனநிலையோடு அவரை அணுகுவது. இரண்டாவது, கடவுளை ஒரு தந்தையாக அல்லது தாயாக பாவித்து பிள்ளைக்குரிய மனப்பக்குவத்தோடு அவரை அணுகுவது, அவரை அன்பு செய்வது. மூன்றாவது அணுகுமுறை, கடவுளை நம் வாழ்க்கை துணைவராக, மிக முக்கியமாக கணவராக எண்ணிக்கொண்டு ஒரு மனைவியினுடைய உள்ளத்தோடு அவரை அணுகுவது. இன்றைய வாசகங்கள் இந்த மூன்றாவது வடிவத்தை பற்றி, கடவுளை கணவராக நினைத்து அவரை அன்பு செய்வது குறித்து பேசுகின்றன. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் புனித பவுல் கணவர் மனைவிக்கிடையேயான உறவை கிறிஸ்துவுக்கும் திரு அவைக்கும் இடையேயான உறவோடு ஒப்பிட்டு, கிறிஸ்து திரு அவையை எவ்வாறு நிபந்தனையற்ற விதத்தில் அன்பு செய்கிறாரோ அதே போல கணவர்களும் தம் மனைவியரை அன்பு செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். பழைய ஏற்பாட்டை பார்க்கின்ற பொழுது கடவுள் கணவராக இருந்து தன் மனைவியாக இஸ்ரேலுக்கு மிகவும் பிரமாணிக்கமாக இருந்து அவளின் நல்வாழ்விற்காக அனைத்தையும் செய்தார் என்பதும், இஸ்ரேல் மக்களோ இறைவனின் இந்த அன்பை புரிந்து கொள்ளாமல் அவருக்கு பிரமாணிக்கமற்றவர்களாக செயல்பட்டார்கள் என்பதும் குறித்த செய்திகள் பழைய ஏற்பாட்டில் காண கிடைக்கின்றன. இஸ்ரேல் மக்கள் மட்டிலான இறைவனின் பிரமாணிக்கமும் அன்பும் பல்வேறு வடிவங்கள் எடுத்தது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அவர்கள் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக இறைவன் இஸ்ரேல் மக்களை எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். செங்கடலை பிரித்தல், பாலைவனத்தில் மன்னா பொழிதல், பாறையிலிருந்து தண்ணீர் வரச் செய்தல் போன்ற அருஞ்செயல்கள் செய்தார். கானானியர் அவர்கள் குடியேறும் பொருட்டு அவர்களது எதிரிகளை அழித்து ஒழித்தார். இறைவன் இத்தகைய மேலான முறையில் தன் பேரன்பை வெளிப்படுத்தினாலும் தன் பிரமாணிக்கத்தை வெளிப்படுத்தினாலும் இறைவன் மட்டிலான இஸ்ரேல் மக்களின் அணுகுமுறை பிரமாணிக்கமற்றதாகவே இருந்து வந்தது. வேற்று தெய்வங்களை வணங்கினர். இது விபச்சாரத்திற்கு ஒத்த பாவமாக கருதப்பட்டது. இஸ்ரேல் மக்களின் இப்படிப்பட்ட பிரமாணிக்கமற்ற வாழ்க்கையின் பின்னணியில்தான் யோசுவா அவர்களை செக்கேம் என்ற இடத்தில் கூட்டிச் சேர்த்து, நீங்கள் யாவே இறைவனுக்கு ஊழியம் புரிவதா அல்லது பிற இன தெய்வங்களுக்கு ஊழியம் புரிவதா என்பதை இன்றே முடிவு செய்யுங்கள் என்று சொல்கின்றார்.
இஸ்ரேல் மக்களும் தங்களை எகிப்திலிருந்து மீட்ட, வழியில் அருஞ்செயல்கள் செய்த, எதிரிகளிடமிருந்து தங்களை காத்த யாவே இறைவனுக்கு மட்டுமே பிரமாணிக்கமாக இருக்கப் போவதாக வாக்கு கொடுத்தனர். இதுவே இன்றைய முதல் வாசகம். வாக்கு கொடுத்த இஸ்ரேல் மக்கள் தங்கள் வாக்கின்படி நடந்து கொண்டார்களா என்பது வேறு விஷயம். பிரியமானவர்களே, இன்றும் கூட இறைவன் எந்த அளவிற்கு நம்மை நெருக்கமாக அன்பு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு அன்பு செய்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றார். இஸ்ரேல் மக்களுக்கு எகிப்திய அரசியல் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையை கொடுத்தது போல நமக்கு ஆன்மீக விடுதலையை கொடுத்து நம்மை தூயவர்களாக்குகின்றார். இதையே புனித பவுல் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். வார்த்தையாலும் நீரினாலும் அதனை கழுவி தூயதாக்குமாறு இவ்வாறு செய்தார். அத்திரு அவை கரைதிரையோ வேறு எக்குறையோ இல்லாமல் தூய்மையும் மாசற்றதுமாக மாட்சியோடு தம்முன் விளங்குமாறு இப்படி செய்தார் என்று குறிப்பிடுகின்றார். எனினும் இறைவனின் இப்படிப்பட்ட பேரன்பை உணராமல் இஸ்ரேல் மக்களைப் போல பிரமாணிக்கமற்றவர்களாக வாழ்கின்றோமா? தன்னையே தானமாக வழங்கிய இயேசுவின் பேரன்பை புரிந்து கொள்ளாமல் விலகிச் சென்ற சீடர்களைப் போல இருக்கின்றோமா? அல்லது யோசுவாவைப் போல நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று சொல்கின்றோமா? பேதுருவைப் போல ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன என்று சொல்லக்கூடிய மனநிலை நம்மிடம் உண்டா? ஜெபம். இறைவா, உம் பேரன்பை உணரவும் அதற்கு சரியான முறையில் பதிலன்பு காட்டவும் வரம்தாரும். ஆமேன்.
எல்லாம் எனக்கு நீயாயிருக்க யாரிடம் செல்வேன் இறைவா? எல்லாம் எனக்கு நீயாயிருக்க யாரிடம் செல்வேன் இறைவா? நீ சொல்லும் வார்த்தை வாழ்வல்லவா? நீ சொல்லும் வார்த்தை வாழ்வல்லவா? அல்லும் பகலும் உடன் வாழ்பவா? எல்லாம் எனக்கு நீயாயிருக்க யாரிடம் செல்வேன் இறைவா?
சொந்தங்கள் நூறாய் வாழ்வினில் சூழ்ந்தாலும் துன்பங்கள் வந்தால் நிலைப்பதில்லை. உறவுகள் ஆயிரம் உலகினில் கொண்டாலும் இரவாது இறுதியில் வருவதில்லை. நிரந்தரம் உந்தன் அருள் துணை வலிமை, நிரந்தரம் உந்தன் அருள் துணை வலிமை. நிகரின்றி பொழியும் வரம் மழை மேன்மை. உன் பாசம் பிரிந்து நான் யாரிடம் செல்வேன் இறைவா? எல்லாம் எனக்கு நீயாயிருக்க யாரிடம் செல்வேன் இறைவா? வண்ணங்கள் பலதாய் ஒரு சேர தோன்றும் வானவில் என்றும் அழகல்லவா? எண்ணங்கள் ஒன்றாக செயல்கள் நன்றாகும் வானவும் பூமியும் புதிதல்லவா? அருகினில் வாழ்வதே வாழ்வின் வைகரை, அருகினில் வாழ்வதே வாழ்வின் வைகரை. அருளினில் மகிழ்வதே புது வாழ்வின் வளர்ப்பிறை. உன்னேசம் மறந்து நான் யாரிடம் செல்வேன் இறைவா? எல்லாம் எனக்கு நீயாயிருக்க யாரிடம் செல்வேன் இறைவா? எல்லாம் எனக்கு நீயாயிருக்க யாரிடம் செல்வேன் இறைவா, நீ சொல்லும் வார்த்தை வாழ்வல்லவா, நீ சொல்லும் வார்த்தை வாழ்வல்லவா, அல்லும் பகலும் உடன் வாழ்பவா, எல்லாம் எனக்கு நீயாயிருக்க யாரிடம் செல்வேன் இறைவா.